என் பேர் கீர்த்தனா. சென்னை டிஸ்ட்ரிக்ட் அசோசியேஷனுக்கும் தமிழ்நாடு சென்னை டிஸ்ட்ரிக்ட் அசோசியேஷனுக்கும் ரொம்ப நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அதே மாதிரி வந்து இந்தியா கோசம் விளாண்டது ரொம்ப ஹாப்பியாக இருக்கு. எஸ்டிடி ஆஃபீஸ்லேருந்து ரொம்ப உதவி பண்ணாங்க. அதே மாதிரி எஸ்டிடி ஆஃபீஸ்லேருந்து உதயநிதி சாரை, முதலமைச்சர், துணை முதலமைச்சரை பார்க்கறதுக்கு அப்பாயின்மெண்ட் போட்டோம். அதே மாதிரி இந்த வேர்ல்டு கப்புக்கு எப்படி நான் வந்து எப்படி போகிறதுன்னு சொல்லி தவிச்சுக்கிட்டு இருந்தேன். அந்த நிமிஷத்துல உதயநிதி சார் வந்து கூப்பிட்டு 1 லேக் தருவார்னு நினைச்சேன். 1,50,000 எக்ஸ்ட்ராவே கொடுத்தாரு. அவர் கொடுத்த பேமெண்ட்ல தான் நான் போயிட்டு வின் பண்ணிட்டு வந்தேன். இந்தியா கோசம் ரொம்ப பெருமையா இருக்கு. ஃபர்ஸ்ட் டைம் இந்தியா கோசம் விளையாடுறது.
சொல்லுங்க.
இந்தியா கோசம் ஃபர்ஸ்ட் டைம் விளாண்டது ரொம்ப ஹாப்பியா இருந்துச்சு. அதே மாதிரி எங்க ஃபேமிலி ஃபுல் சப்போர்ட் பண்ணாங்க. அதே மாதிரி மரியா இருதயம் சாருக்கு ரொம்ப நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். நாசர் அலிகான் அவருக்கும் ரொம்ப நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். என் வீட்டு ஃபேமிலி எல்லாருக்கும் நன்றி என்னை சப்போர்ட் பண்ணதுக்கு. அதே மாதிரி சிசிஏ அகாடமி எல்லா பசங்களுக்கும் ரொம்ப நன்றி.
3 முறை சாம்பியன் பட்டம் வென்று உலக சாம்பியனாக பண்ணியிருக்கீங்க. ஏற்கனவே நம்ம தமிழ்நாட்டில் ஏதாவது சாம்பியன் சொன்னாங்க. இந்த முறையும் தமிழ்நாட்டு வீராங்கனை பண்ணியிருக்கீங்க. எப்படி இருக்கீங்க? முதல்ல கேரம் எந்த அளவுக்கு டெவலப் ஆயிருக்கு?
கேரம் வந்து ஃபர்ஸ்டோட இப்போ ரொம்ப பரவாயில்ல, ரொம்ப டெவலப் ஆயிருக்கு. அதே மாதிரி 3 தங்கப்பதக்கம் வென்றதுல ரொம்ப ரொம்ப சந்தோஷப்படுறேன். அதே மாதிரி வின் பண்ண இந்தியாக்கோசம் பெருமை வாங்கி தரணும் அப்படின்ட்டு ரொம்ப முயற்சி பண்ணேன். உதயநிதி சார் என்கரேஜ் பண்ணாரு. அவர் வந்து வின் பண்ணிட்டு வரணும்னு சொன்னாரு. அவருக்கோசமே அவர் கொடுத்த என்கரேஜ்ல நான் போயிட்டு இந்தியா கோசம் ரொம்ப வின் பண்ணிட்டு வந்தது ரொம்ப பெருமையா இருக்கு. டீம்லயும் வின் பண்ணியிருக்கோம், இண்டிவிஜுவல் சிங்கிள்ஸ்லயும் வின் பண்ணியிருக்கோம், டபுள்ஸ்லயும் வின் பண்ணியிருக்கோம். ரொம்ப ரொம்ப ஹாப்பியா இருக்கு. அதே மாதிரி வந்து திருவத்தூர்ல வந்து கேபி சங்கர் சாருக்கு ரொம்ப அவரை போய் பார்த்தோம். அவர் வந்து இந்த மாதிரி வேர்ல்டு கப் போறோம் சார் அப்படின்னு அவர்கிட்ட இன்ஃபார்ம் பண்ணோம். அதே மாதிரி அவர் வந்து நீங்க போறதுக்கு 50,000 கொடுத்தாரு. நீ அது வந்து எங்க செலவுக்கோசம். அவருக்கும் ரொம்ப நன்றி தெரிவிச்சு ரொம்ப thanks.
இன்னைக்கு நீங்க அச்சீவ் பண்ணிருக்கிறீங்க. அரசு தரப்புல உங்களுக்கு ஏதேனும் ஆதரவு என்ன மாதிரி இருந்தது? குறிப்பா இன்னைக்கு வெற்றி பெற்றதுக்கு அப்புறம் அவங்க வாழ்த்து தெரிவிச்சாங்களா, என்ன சொல்லிட்டு?
எல்லாரும் மொபைல்ல பார்த்தேன், நியூஸ்ல எல்லாரும் வந்து வாழ்த்து சொன்னாங்க, ரொம்ப ஹாப்பியா இருந்துச்சு. அதே மாதிரி வந்து 10th வரைக்கும் தான் படிச்சிருக்கேன். அதே மாதிரி வந்து எனக்கு எதனா ஒரு கவர்மெண்ட் வேலை, அதே மாதிரி என் வீட்டு வசதி இல்லை, ரொம்ப ஏழ்மையான ஃபேமிலி.
உங்க அரசுக்கு எதுவும் கோரிக்கை வைக்க?
எனக்கு எதனா ஒரு கவர்மெண்ட் வேலை, அதே மாதிரி எங்க வீட்டுல வந்து படுக்க வசதி இல்லை, வீடு கட்டி தருமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கிறேன்.
உங்க பகுதியில மட்டும் குறிப்பா இதுக்கு முன்னாடி காசிமா உங்க பகுதியில கேரம் எப்படி இருக்கு? நிறைய பேர் அங்கிருந்து வர்றதுக்கான காரணம் என்னவா இருக்கு நினைக்கிறீங்க?
நிறைய காரணம், நாங்க வின் பண்ணிட்டு வர்றது, நாங்க வின் பண்றதால மத்த பசங்களும் இத மாதிரி நம்ம கேரம்ல விளையாடி வின் பண்ணணும். அந்த நாங்க வின் பண்ண மாதிரி நிறைய பசங்களும் இதே மாதிரி இந்தியா கோசம் விளையாடி வின் பண்ணணும்.